அதில் வந்து இந்த இரண்டு ஆண்டுகள் நம்ம வந்து கொரோனா ஊரடங்கின் காரணமாக பள்ளிக்கூடத்தை இழந்துட்டோம். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் போச்சு. அப்போ ஆன்லைனில் தான் வகுப்பு நடந்துட்டு இருந்தது. என்னுடைய பேர குழந்தைகள் ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து மிஸ் பாடம் நடத்துவாங்க. என்னுடைய பேர குழந்தைகள் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்க, மிஸ் வந்து ரைம் சொல்லி கொடுக்குறாங்க ஆன்லைனில். இவன் முன்னால் வந்து மொபைல் ஃபோனையும் ஒரு பேடையும் வச்சுக்கிட்டு மிஸ் அருமையான ரைம் சொல்லி கொடுக்குறாங்க. ரிங்கா ரிங்கா ரோசஸ், பாக்கெட் ஃபுல்லாக பாய்சஸ், அஸ்ஸா புஸ்ஸா ஆல் ஃபால் டவுன் அப்படின்னா கை தட்டி நான் பக்கத்து ரூமில் உட்காந்துருக்கேன். நல்ல ரைம்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க பிள்ளைங்க. ஆன்லைனில் கூட இவ்வளோ அழகாக படிக்கிறாங்களே நம்ம பேர பிள்ளைங்கன்னு சந்தோஷமாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் பக்கத்து ரூமில். திடீர்னு கிளாஸ் மாறுச்சு, சவுண்டு வேற மாதிரி மாறுச்சு. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா,
டே மோட்டு, டே பட்லு, எனக்கு சமோசா கொடுக்காம நீ மட்டும் சாப்பிட்டு போறியாடா? என்னடா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
டேய் மோட்டு, உன்னைய விட்டுட்டு நான் எங்கடா போவேன், என்னைய ஜான் வந்து துரத்திட்டு வர்றான்டா அப்படின்னு பார்த்தா மோட்டு பட்லு சீரியல் ஓடிட்டு இருக்கு. என்னடான்னா ஆன்லைன் கிளாஸை டக்குன்னு மாற்றி மோட்டு பட்லு கார்ட்டூன் சேனலுக்கு மாற்றிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு இருக்கேன். நான் உடனே போய் அதை திருப்பி சரி பண்ணி இதை மாற்ற விடாம ஒரு ஆப்பை மாற்றி விட்டேன். ஒரு ஒரு வாரம் ஒழுங்கா ரைம்ஸ் கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆஹா, இனிமே நம்ம வந்து மாற்ற மாட்டானுங்க கார்ட்டூன் சேனலுக்கு அப்படின்னு பக்கத்து ரூம்ல உட்காந்து அதே மாதிரி அவங்க கவனிக்கிற பாடத்தை கேட்டுட்டு இருந்தேன். அடுத்த ரைம் வந்து மியூசிக்கோட பாடி சொல்லி கொடுக்குறாங்க மிஸ். என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்கன்னா, Baa baa black sheep have you any wool? Yes sir, yes sir, three bags of wool, one for my master, one for my dame, one for my little boy who lives down the lane. கூட பாடினானுங்க. ஆஹா, மியூசிக்கலாக பாடுறாங்களேன்ட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு சேனல் மாறிச்சு. டோரா, இப்ப நம்ம எங்க போறோம்? நம்ம போற இடம் பாலம், மலை, பாலைவனம். அதுக்கு நமக்கு யாரு வழி சொல்லுவா? நான் the map, நான் the map, நான் the map, நான் த மேப்னு மேப் அப்படியே நடந்து வருது.
இந்த மாதிரி சேனல்கள்லாம் நாங்க சின்ன குழந்தைகளா இருந்தப்ப மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை சினிமாவுக்கு தியேட்டருக்கு கூட்டு போவாங்க. அப்பதான் தியேட்டர்ல தான் இந்த மாதிரி காட்சிகளை நாங்க பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இருக்க இந்த குழந்தைகளுக்கு அவங்க கையில இருக்கிற மொபைல்லே என்ன விளையாட்டு வேணாலும் விளையாடலாம். ஆனா அந்த விளையாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு விளையாட்டுல ஒரு பொம்மை ஒரு பொம்மை இருக்கு. அதுக்கு பேர் டாமி. அந்த பொம்மை எது? ஆ, அந்த டாமி அதை எத்தனை தடவை அடிச்சாலும் அழுதுட்டே இருக்கு. அப்படின்னு அழுகுது. அழுது கண்ணீர் வடிச்சு முகமெல்லாம் ரத்தம் ஒழுகுது. திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருக்காங்க. அந்த அடினால அந்த பொம்மை வந்து அழுவுதே, வேதனைப்படுதே, நம்ம திரும்ப அடிக்க கூடாதுங்கிற எண்ணம் நம்ம குழந்தைகளுக்கு வரமாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு பைக்ல போற அந்த ரேஸ், அந்த கேம் விளையாடுறான். அப்படியே ஒவ்வொரு ஹடில்ஸா அப்படியே மாத்தி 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 தப்பிச்சு நூறு பாயிண்ட் அட்டன் பண்ற நேரத்துல ஒரு பெரிய வால் குறுக்க வருது, அதுல மோதி கீழே விழுந்துடுறான். உடனே அந்த கீழே விழுந்தோடனே அவங்க அம்மாட்ட வந்து கேம்ல நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன்ட்டு கத்தி அழுகுறான். இன்னைக்கு இருந்த குழந்தைகளுக்கு எது இன்னைக்கு முக்கியமான ஒரு பண்போ, ஒரு தோல்வியை தாங்கிக்கிற மனப்பான்மையே இன்னைக்கு இல்லை. ஒரு பொம்மை விளையாட்டுல கூட தோத்துட்டா அவங்க அம்மாட்ட வந்து நான் தோத்துட்டேமா, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணாங்கிறான். ஆனா நான் இன்னைக்கு மேடையில் இப்படி பேசுறதுக்கு பத்து இருபது மேடைகள்ல நான் பலமுறை தோல்வி அடைந்ததால் தான் ஒரு வெற்றிகரமான பேச்சாளரா, ஒரு வெற்றிகரமான நடிகரா நான் வர்றதுக்கு காரணம், நான் பேசிய முதல் மேடையே எனக்கு தோல்வியான மேடை தான். ஏழாம் வகுப்பு படிக்கிறப்ப ஒரு பெரிய பேச்சு போட்டிக்கு எங்க ஸ்கூல்ல இருந்து நான் போயிருக்கேன். எனக்கெல்லாம் இப்படி பிரைம் பேர்ட்ஸ் கார்டன் மாதிரி ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்கிற வாய்ப்பு இல்லை. ஒரு சாதாரண சென்ட் பால்ஸ் மிடில் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல்ல படித்தேன். அந்த ஸ்கூல்ல இருந்து என்னைய பேச்சு போட்டி கூட்டு போயிருக்காங்க. என் கூட வாத்தியாருங்க கூட வரல, ஒரு பையனை தான் துணைக்கு கூட்டு போயிருந்தேன். போய் அந்த பேச்சு போட்டிக்காக உட்காந்துருக்கோம். பெரிய பெரிய ஸ்கூல்ல இருந்தெல்லாம் டை ஷூ போட்டு மாணவர்கள் பேச்சு போட்டிக்கு கார்ல வந்து இறங்குறாங்க. ஒரு பையன் ஷூ போட்டு டை கட்டி அப்படி கார்ல வந்து இறங்குறான். அவனுக்கு கூட ரெண்டு பேர் ஹாட் வாட்டர், ஹார்லிக்ஸ், காஃபி எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க பேச்சு போட்டியில கலந்துக்கிறவங்க. அவனுக்கு பேச்சு போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடியே ஹார்லிக்ஸ் கொடுக்குறாரு ஒருத்தர். அவன் ஹார்லிக்ஸை குடிக்கிறான். நான் ஒரு அழுக்கு டவுசரையும் அழுக்கு சட்டையும் போட்டு பேச்சு போட்டியில உட்காந்துருக்கேன்.
நான் அந்த பையங்களெல்லாம் பார்த்தோன்னா இவங்களோட நம்ம எப்படிடா பேசி ஜெயிக்கிறது, நம்ம கிளம்பிடலான்ட்டு பேச்சு போட்டியை விட்டு எந்திரிச்சு கிளம்ப போறேன். என் பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு முன்னாடி இருக்க பையன் தலைப்பு என்னன்னா அன்னைக்கு பாரதியாரை பத்தி பேசணும். எனக்கு முன்னாடி பேசின பையன் டை கட்டி ஷூ போட்டு ஆள் நல்லா இருக்கான். பாரதியாரை பத்தி அப்படி பேசுறான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று முழங்கினான் பாரதி அப்படின்னு பேசுறான். ஹார்லிக்ஸ் குடிச்சிருக்கான், காஃபி குடிச்சிருக்கான், டீ குடிச்சிருக்கான். கூட ரெண்டு சர்வன்ஸ் வேற வந்திருக்காங்க அவனை கவனிக்க. என்னைய கூட வர்றது கூட துணை கூட ஆள் இல்லை. எங்க வாத்தியார் எழுதி கொடுத்த பேப்பர் பாக்கெட்ல இருந்துச்சு. நானும் பாரதியாரை பத்தி பேச பேச்சு போட்டியில எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சேன். அன்பார்ந்த பேச்சு போட்டி நடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்களே, நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதியார். பாரதியார் அவர் பாரதியார், அந்த பாரதியார் ஒரு பாரதியார். அந்த பாரதியார் ஏன் பாரதியார்? அவர் பாரதியார், அதனாலதான் பாரதியார்ன்ற பாரதியாருங்கிற வார்த்தையை தவிர அவ்வளவு மறந்து போச்சு. பேச்சு போட்டி நடத்திக்கிட்டு இருந்த வாத்தியார் என்னை கூப்பிட்டு டப்புன்னு ஓங்கி ஒரு அடி விட்டு, உனக்கெல்லாம் பேச்சு போட்டி அவசியம் தேவையா, போடா அப்படின்னு துரத்தி விட்டார். அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா வாசல்ல உட்காந்துருக்காங்க, மகன் பிரைஸ் வாங்கிட்டு வருவான்னு. எங்க அம்மாட்ட வந்தேன், என்னப்பா பேச்சு போட்டி என்னடா ஆச்சுன்னு கேட்டாங்க எங்க அம்மா. ஒரு வரி கூட பேச முடியலம்மா, அம்புட்டு மறந்து போச்சுமான்னு அழுதேன். அப்ப என்னுடைய தாய் சொன்னாங்க, அந்த ஆசிரியர் என்னடா உன் திறமையை முடிவு பண்றது, பெத்த தாய் நான் சொல்றேன் அடுத்த பேச்சு போட்டியில நீ பரிசு வாங்குவடா அப்படின்னாங்க. வேணாமா திரும்ப அடிப்பாங்க அப்படின்னு. அடுத்த பேச்சு போட்டியில எங்க அம்மா ஒரு ஹையர் கிரேட் டீச்சரா இருந்ததுனால ஒரு பத்து வரி மட்டும் எழுதி அடுத்து பள்ளிக்கூடத்துல நடக்கிற இந்திய ஒருமைப்பாட்டை பத்தி பேச்சு போட்டியில நீ போய் பேசுறான்னாங்க. பெத்த தாய் எழுதி கொடுத்த அந்த பத்து வரியை மனப்பாடம் பண்ணி கட கட கடன்னு ஒப்பிச்சிட்டேன். அப்ப எனக்கு முதல் பரிசு கிடைக்கல, தேர்ட் பிரைஸ் தான் கிடைச்சது. தேர்ட் பிரைஸுக்குன்னே ஸ்கூல்ல ஒரு பொருள் வச்சிருப்பாங்க, பிளாஸ்டிக் சோப் டப்பா. நான் முதலில் வாங்கிய முதல் பரிசு பொருள் எதுன்னா, ஏழாம் வகுப்பு படிக்கிறப்போ ஒரு பிளாஸ்டிக் சோப் டப்பா வாங்கினேன். அதற்கு காரணம் என்னை முதலில் உற்சாகப்படுத்திய என் ரசிகையான என்னை பெற்ற தாய் தான் அந்த பிளாஸ்டிக் சோப் டப்பா வாங்குறதுக்கே காரணம்.
அன்னைக்கு நான் வாங்கின பிளாஸ்டிக் சோப் டப்பா தான் இன்னைக்கு எங்க வீட்டில் ஒரு வீடு முழுவதும் நான் வாங்கிய நினைவு பரிசு கேடயங்கள்லாம் அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சிருக்கான். வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இதை நான் எதற்காக சொல்லுகிறேன்னா, இந்த வயதில் நீங்கள் வாங்குகின்ற சிறிய பரிசு பொருள்தான் உங்களை மிகப்பெரிய திறமைசாலிகளாக பின்னால் உருவாக்கப்படும். அதனால இது போன்ற பிரைம் பட்ஸ் கார்டன் போன்ற இந்த பள்ளிகளில் உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் முழுமையாக பயன்படுத்திக்கிங்க. பேச்சு போட்டிக்கு மிஸ் கூப்பிடுறாங்களா, உடனே நான் வர்றேன் மிஸ். பேச முடியலையா, கவலையே படாதீங்க. நான் முத முதல்ல ஆங்கிலத்தில் பேசும்போது பேசுனதெல்லாம் மறந்துருச்சு. எப்படி பேசினேன் தெரியுமா? ஆங்கிலத்தில் டீச்சர்ஸை பற்றி பேசணும். எப்போ? காலேஜில் படிக்கும்போது டீச்சர்ஸ் அப்படி டீச்சர்ஸ் டே அன்னைக்கு பேசுகிறோம். அப்போ வந்து ஒரு வாக்கியம் எழுதி கொடுத்துருந்தாங்க, அது மறந்து போயிடுச்சு. The mischiefs of the students for the teachers are imporukkable and unsahikable for the teachers அப்படின்னு எழுதி கொடுத்த மாஸ்டர் என்னை கூப்பிட்டாரு, இங்க வாடா, இங்க இடையில ரெண்டு வார்த்தை சொன்னி, அது என்ன அப்படின்னாரு. அன்டாலரபிள் அப்படிங்கிற வார்த்தை எழுதி கொடுத்திருந்தாரு, அது எனக்கு மறந்து போச்சு. அன்டாலரபிள்ங்கிறத மறந்ததுக்காக நானா வந்து அன்சகிக்கபிள் அண்ட் இம்பொறுக்கபிள் ஃபார் the டீச்சர்ஸ்னு. அது யாருக்குமே வெளியில தெரியல. ஆனா நான் ஃப்ளோல ரொம்ப தைரியமா பேசிட்டேன். எனக்கு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சு. ஆனா இந்த நோட்டை கரெக்டா கண்டுபிடிச்சு அன்சகிக்கபிள் இம்பொறுக்கபிள்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷ்லேயே கிடையாதுடா சார், தெரியல, நானா தைரியமா அடிச்சிட்டேன் சார். இந்த தைரியம் தான் என் மாணவ கண்மணிகளுக்கு முதல்ல நீங்க பழகிக்கொள்ள வேண்டியது. மேடையில் பேசும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தைரியம். Welcome dance ஆடினாங்க பிள்ளைங்க எல்லாம். நான் அதை கூர்ந்து கவனிச்சேன். அவ்வளவு பிள்ளைகளும் ஒரே மாதிரி ஆடவே இல்லை. அந்த கையில ரெண்டு பூச்சண்டை கொடுத்து சிஞ்சாக் சிஞ்சாக் சிஞ்சாக், ஒரு பிள்ளை ஒரு கையை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பிள்ளை இப்படி வயிற்றுக்கு நேரம் ஆட்டிக்கிட்டு இருக்கு, இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா கீழே இப்படியே ஆட்டுறான். ஏன் வந்து ஆனா மிஸ் எல்லாருக்கும் ஒண்ணுதான் சொல்லி கொடுக்குறாங்க, ஆனால் ஒவ்வொரு மாணவனுக்கும் அது வேற மாதிரி போய் சேருது. இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு மாணவனும் யூனிக். உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். யாரும் யாருடைய பாதிப்பையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் தனித்தன்மையை இழக்காதீர்கள். மேடையில் எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் தைரியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அருமையான பிரைம் பட்ஸ் கார்டன் போன்ற மாடர்ன் டெக்னிக்ஸ் உள்ள பள்ளிகளில் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆசிரியராக இருந்த ஒரு அனுபவத்தில் உங்களுக்கு என்னுடைய கருத்துரையாக சொல்லி, நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு இருக்க மாணவர்கள் கோபப்படுத்துற மாதிரி நிறைய பண்ணுவான். இந்த இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கானுங்க. நான் பேசிட்டு இருக்கேன், அங்கே ஒருத்தன் கூப்பிட்டு போடா போடா அப்படின்னு அடிக்கிறான். அவன் இவனை அடிக்கிறான், பின்னால் இருக்கவனை பார்க்குறான். இதெல்லாம் அந்த மாணவ பருவத்தில் நடக்கிறதா. எவ்வளவு கோபம் வந்தாலும் உங்க பிள்ளைங்க மேல நீங்க சாபம் விட்டு எந்த வார்த்தையும் சொல்லிடாதீங்க. ஒரு அம்மா சொல்லுது தன்னுடைய மகனை, டேய் சேட்டியா பண்ற நீ, என் கண்ணு முன்னாடியே இந்த வண்ணாரப்பேட்டை மா ரோட்ல நீ பிச்சை எடுக்கலன்னா பாடுறான், நான் உன்னை பெத்த தாய் இல்லடான்னு சத்தம் போட்டு சொல்லுது ஒரு அம்மா. விளையாட்டுக்கு கூட உங்கள் பிள்ளையின் மீது இது போன்ற சாபமிக்க வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். அவர்கள் எவ்வளவு தொந்தரவு செய்தாலும் என் பிள்ளை எனக்கு பேர் வாங்கி கொடுக்கிற மாதிரி நீ சூப்பர் ஸ்டாரா வருவடான்னு எந்த நேரமும் பாசிட்டிவான வாக்கியங்களை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். அதுவே அவர்களை மிகப்பெரிய நிலைக்கு உயர்த்தும் என்று பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய கருத்துரையை வழங்கி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த இப்பள்ளியினுடைய நிர்வாகிகள், பள்ளியினுடைய முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.